வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். மஹிந்த மற்றும் ரணில் ஆகியோரை பார்த்த கோணத்தில் எங்களை பார்க்காதீர்கள், பிமல் ரட்நாயக்க கருத்து. இனவாதி என்று குறிப்பிட்ட மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியில் கூட இந்நிலை ஏற்படவில்லை, கயேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி கருத்து. காப்பாற்ற வந்தால் வெட்டுவேன், பொதுவெளியில் சகோதரனை தாறுமாறாக கொத்திய நபர் பாய்ந்து பிடித்த போலீஸ். யுத்தத்தினால் அங்கவீனமடைந்த பராமரிக்கப்பட்டு வரும் படை வீரர்களின் பயன்பாட்டிற்காக ஜனாதிபதி அலுவலக வாகனங்கள் கையளிப்பு. முள்ளிவாய்க்காலில் நீதி கோரிய மக்கள் வெற்றி கொண்டாட்டத்தில் ஜனாதிபதி அனுர, சபையில் சாணக்கியன் எம்பி காட்டம். ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்க மற்றும் சுவிஸ் நாடுகளின் தூதுவர்கள், தமிழ் தேசிய பேரவை உறுப்பினர்கள் சந்திப்பு. மன்னாரில் இராணுவத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையில் நட்புறவை வலுப்படுத்தும் வகையில் கரப்பந்தாட்ட போட்டி. நல்லூரின் புனிதத்தை கெடுக்க இடமளியும் அசைவ கடைக்கு எதிராக மக்கள் திரண்டு போராட்டம். கனடா இலங்கை முன்னாள் வர்த்தக சங்கத்தின் பங்களிப்பில் மட்டக்களப்பில் 10 புதிய வீடுகளுக்கான அங்குரார்ப்பணம். அடுத்த 12 மணி நேரத்திற்கான வானிலை முன்னறிவிப்பு, மலையக சாரதிகளுக்கு அவசர எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். சமூகம் ஊடகத்தின் இன்றைய தலைப்புச் செய்திகளை இனி கனேடிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டு தாபனத்திலும் கேட்கலாம். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
தமிழ் மக்களின் காணிகளில் பிறிதொரு தரப்பினரை குடியேற்ற வேண்டிய தேவை எமக்கு கிடையாது. மஹிந்த மற்றும் ரணில் ஆகியோரை பார்த்த கோணத்தில் எங்களை பார்க்காதீர்கள். தேசிய நல்லிணக்கத்தை நாங்கள் உறுதிப்படுத்தியுள்ளோம். காணி அமைச்சு மற்றும் சுற்றாடல் அமைச்சும் கூட்டாக சமர்ப்பிக்கும் அமைச்சரவை பத்திரம் ஊடாக விசேட குழு ஒன்று நியமிக்கப்படும். அதனூடாக காணி பிரச்சினைக்கு தீர்வு எட்டப்படும் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார். பாராளுமன்றில் நேற்று நடைபெற்ற அமர்வின் போது வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பில் அண்மையில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியை மீளப்பெறல் தொடர்பான பிரேரணையை பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்வைத்தார். இந்த பிரேரணை மீதான சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
அவர் மேலும் உரையாற்றுகையில், மக்களின் காணிகளை சுவீகரிக்க வேண்டிய தேவை அரசாங்கத்திற்கு கிடையாது. வடக்கு மாகாணத்தில் தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றி பெற்றுள்ளது. வடக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி 3 உறுப்பினர்கள் எம்முடன் இருக்கின்றார்கள். இவ்வாறான நிலையில் நாங்கள் ஏன் வடக்கு மக்களுக்கு அநீதி இழைக்கும் வகையில் செயற்பட வேண்டும்? இந்த வர்த்தமானி தொடர்பில் தமிழ் பிரதிநிதிகள் பல விடயங்களை முன்வைத்துள்ளார்கள். தமிழ் மக்களின் காணிகளில் பிறிதொரு தரப்பினரை குடியேற்ற வேண்டிய தேவை எமக்கு கிடையாது. மஹிந்த மற்றும் ரணில் ஆகியோரை பார்த்த கோணத்தில் எங்களை பார்க்காதீர்கள். தேசிய நல்லிணக்கத்தை நாங்கள் உறுதிப்படுத்தியுள்ளோம். காணி பிரச்சினைக்கு தீர்வு காணும் பொருட்டு 9 மாகாணங்களையும் வரையறுத்து இந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்திற்கு மாத்திரம் பிரத்யேகமாக பிரசுரிக்கப்படவில்லை. காணி பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு காணி அமைச்சு மற்றும் சுற்றாடல் துறை அமைச்சு ஒன்றிணைந்து கூட்டு பத்திரத்தை அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்க தீர்மானித்துள்ளது. இந்த கூட்டு பத்திரம் ஊடாக விசேட குழு ஒன்று நியமிக்கப்படும். அதனூடாக தீர்வு காணப்படும். ஆகவே தமிழ் மக்களின் காணிகளை கையகப்படுத்தும் நோக்கம் அரசாங்கத்திற்கு சிறிதளவேனும் கிடையாது. அவ்வாறு செயற்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று தெரிவித்தார். இதேவேளை வடக்கு மக்களின் காணிகள் குறித்து பிரசுரித்த வர்த்தமானி அறிவித்தலை இடைநிறுத்தும் வழிமுறை காணி கட்டளை சட்டத்தில் கிடையாது. 3 மாதத்திற்குள் காணி உரித்தை உறுதிப்படுத்தாவிடின் தமிழர்களின் தனிப்பட்ட மற்றும் பொது காணிகள் அரசுடைமையாக்கப்படும். இனவாதி என்று குறிப்பிடப்பட்ட மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியில் கூட இந்நிலை ஏற்படவில்லை. இந்த வர்த்தமானியை அரசாங்கம் உடன் வாபஸ் பெற வேண்டும், இல்லையேல் நல்லிணக்கம் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம் எச்சரித்தார். பாராளுமன்றில் நேற்று நடைபெற்ற அமர்வின் போது வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பில் அண்மையில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியை மீளப்பெறல் தொடர்பான பிரேரணையை முன்வைத்து உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த வர்த்தமானி அறிவித்தல் 28ஆம் தேதி மார்ச் மாதம் வெளியிடப்பட்டது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் ஊடாக மூன்றே மூன்று மாதம், அதாவது 28ஆம் தேதி ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு வரைக்கும் காலவாசம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த வர்த்தமானி அறிவித்தலின் கீழ் கிட்டத்தட்ட 6000 ஏக்கர் காணி இந்த 3 மாசத்துக்குள்ளே நபர்கள் தங்களுடைய உரித்தை இந்த 3 மாசத்துக்குள் உறுதிப்படுத்தாத பட்சத்திலே இந்த 3 மாதம் கழிகின்ற பொழுது அந்த காணிகள் அனைத்தும், அந்த 6000 ஏக்கருக்கு கிட்டத்தட்ட காணிகள் அனைத்துமே அரசு காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும். நேற்றைய தினம் அரசாங்கம் ஒரு அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பாக இருக்கக்கூடிய குழப்பமான அபிப்பிராயங்கள் சம்பந்தமாக கருத்தில் கொண்டு அந்த வர்த்தமானியை இடைநிறுத்துவதாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. ஆனால் அந்த சட்டத்தை எடுத்து பார்த்தால், லேண்ட் செட்டில்மெண்ட் ஆர்டினன்ஸை எடுத்து பார்த்தால் மிக தெளிவாக அவ்வகையான இடைநிறுத்தலுக்கு அந்த சட்டத்திலே இடம் கிடையாது.
பதுளை நகர மையத்தில் மணிக்கூட்டு கோபுரத்திற்கு அருகாமையில் நேற்று மாலை ஒரு சகோதரர் தனது தம்பி மீது சுமார் 10 நிமிடங்கள் வாள்வெட்டு தாக்குதல் நடத்தியதோடு சரமாரியாக வாள்வீச்சில் ஈடுபட்டு காயப்படுத்தியிருந்தார். குறித்த வாள்வெட்டு தாக்குதல்களின் போது உடம்பு முழுவதும் பல வெட்டு காயங்களுடன் பதுளை மாகாண வைத்தியசாலையில் பாதிக்கப்பட்ட குறித்த நபர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். நீ அருகில் வந்தால் உன்னை வெட்டுவேன் என்ற சத்தத்துடன் சந்தேக நபர் குறித்த சம்பவத்தில் காயமடைந்தவரை காப்பாற்ற முயன்றபோது அனைவருக்கும் அச்சுறுத்தல் கொடுக்கும் வகையில் கத்திக் கொண்டிருந்ததால் அனைவரும் குறித்த நபரை நெருங்க பயந்தனர். இந்த சந்தர்ப்பத்தில் பதுளை காவல்துறையினர் சந்தேக நபரின் வார்த்தைகளுக்கு அஞ்சாமல் அவரை கைது செய்ய நடவடிக்கைகள் எடுத்தனர். பல பொதுமக்கள் இந்த சந்தர்ப்பத்தில் பார்வையாளர்களாக பார்த்துக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் பாதுகாப்பு உத்தியோகத்தர் குறித்த சந்தேக நபரை கைது செய்ய முயற்சித்தமை பாராட்டத்தக்கது. குறித்த சம்பவம் தொடர்பாக பதுளை மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசார் மற்றும் குற்ற தடயவியல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா சிறைச்சாலையில் கைதி மீது சிறை காவலர்கள் மேற்கொண்ட தாக்குதலின் காரணமாக கைதியொருவர் படுகாயமடைந்துள்ளார். சிறை காவலர்களின் தாக்குதலில் படுகாயமடைந்த கைதி யாழ்ப்பாணம் உடுவில் பகுதியைச் சேர்ந்த சிவபாலன் லக்ஷன் என்று தெரியவருகின்றது. படுகாயமடைந்த சிறை கைதி வவுனியா பொது வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் கடந்த 15ஆம் தேதி தொடக்கம் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இதனை வைத்தியசாலை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட சிறை கைதியின் உறவினர்களால் நேற்று முன்தினம் வவுனியா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டது. மேற்படி சம்பவம் தொடர்பாக கருத்து தெரிவித்த பாதிக்கப்பட்ட கைதியின் உறவினர்கள் இந்த சம்பவம் பற்றி தகவல் வெளியிடும் பட்சத்தில் பாரதூரமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று சிறை காவலர்களால் கைதிக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டதாக தெரியவருகின்றது. நாட்டில் இடம்பெற்ற தமிழின அழிப்புக்கான நீதியை தர இதுவரை வந்த அரசாங்கங்கள் மறுத்துள்ள நிலையில் தற்போதைய ஆட்சியிலும் நீதி கிடைக்கும் என்பதில் எமக்கு நம்பிக்கை இல்லை என்று தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்தார். பாராளுமன்ற அமர்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நடந்த வாரம். 16 ஆண்டுகளுக்கு முன்பாக மிக முக்கியமாக இறுதி போராட்டத்தின் பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட வாரம்தான் கடந்த வாரம். அந்த வகையிலே அந்த கொல்லப்பட்ட மக்களுக்கு என்னுடைய அஞ்சலிகளையும் செலுத்தி, கொல்லப்பட்ட மக்களுக்கு அவங்களுடைய உறவினர்களை எதிர்பார்க்கும் அந்த நீதி, இந்த நாட்டிலே இந்த இன அழிப்புக்கான நீதி இதுவரைக்கும் இலங்கை மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் தர மறுத்திருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியிலேயும் அது நடக்கும் என்ற எந்த நம்பிக்கையும், நீதி கிடைக்கும் என்ற எந்த நம்பிக்கையும் எங்களுக்கு இல்லை. இதை பற்றி நாங்கள் எங்களுடைய கட்சியை பொறுத்தளவிலே இது நாட்டிலே நடந்தது இன அழிப்பு, ஆனால் அதை ஒரு சர்வதேச நீதிமன்றத்திலே நிரூபிக்கிறது கஷ்டம் என்று சில சொன்ன கருத்துக்களை வைத்து நாட்டிலே இன அழிப்பு நடக்கவில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் சொல்றதாகவும் பலர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டிலே இந்த நடந்த இன அழிப்புக்கான நீதி வேணுமென்றதிலே தொடர்ச்சியாக சர்வதேச ரீதியாகவும் சரி உள்நாட்டுக்குள்ளேயும் சரி இதுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற பிரதானமான கட்சி இலங்கை தமிழரசு கட்சி தான். அதை நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களுடைய சார்பிலிருந்து செய்வோம். நீங்கள் பார்த்திருப்பீங்கள், கடந்த வாரத்திலே 18ஆம் தேதி ஆயிரக்கணக்கான மக்கள் தாங்களாக, இது ஒரு அரசியல் பின்னணி இல்லாமல் தாங்களாக முள்ளிவாய்க்காலிலே அவர்கள் ஒன்று சேர்ந்திருந்தார்கள். வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் முழுவதும் எல்லா பிரதேசங்களிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் அரசியல் பின்னணியிலே நடந்த விடயங்கள் அல்ல.
ரணவிரு சேவை அதிகார சபையின் வேண்டுகோளின் பேரில் யுத்தத்தினால் காயமடைந்த வீரர்களின் சிகிச்சை மற்றும் புனர்வாழ்வுக்காக இயங்கி வருகின்ற பராமரிப்பு நிலையங்களுக்கு தேவையான 5 வாகனங்களை கையளிக்கும் நிகழ்வு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்திற்குரிய வாகன தளத்தில் இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த வாகனங்கள் வழங்கப்பட்டதோடு அது தொடர்பான ஆவணங்களை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க ரணவிரு சேவை அதிகார சபையிடம் கையளித்தார். இலங்கை ராணுவ தலைமையகத்தின் ரணவிரு சேவை அதிகார சபையின் சார்பாக மேயர் ஏரங்க ரட்நாயக்க இது தொடர்பான ஆவணங்களை பெற்றுக்கொண்டார். இந்த வாகனங்களை அனுராதபுரம், கம்பரப்பிட்டிய மற்றும் பாங்கொல்ல ஆகிய இடங்களில் உள்ள அபி மங்சல நிலையங்களிலும் அத்தெட்டிய, மிகுந்து, செத் மெதுர மற்றும் ராகம ரணவிரு செவன ஆகிய பராமரிப்பு நிலையங்களில் தங்கியிருந்து சிகிச்சை பெறுகின்ற படை வீரர்களின் நலனுக்காக பயன்படுத்தப்பட உள்ளன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தலைமையில் உருவாகியிருக்கும் தமிழ் தேசிய பேரவையில் அங்கம் வகிக்கும் பிரதிநிதிகளுக்கும் கொழும்பிலுள்ள வெளிநாட்டு ராஜதந்திரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று இடம்பெற்றது. இந்த தூதுவர்களுடனான சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் ஐங்கரநேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இ. சரவணபவன், சிரேஷ்ட சட்டத்தரணி நடராஜர் காண்டீபன் ஆகியோர் ஐரோப்பிய ஒன்றிய உயர்ஸ்தானிகர் மற்றும் அமெரிக்க தூதரை சந்தித்தனர். ராஜதந்திரிகளுடனான இந்த சந்திப்பின் போது முதலாவதாக வடக்கு மாகாணத்தில் உள்ள உரிமை கோரப்படாத சுமார் 6000 ஏக்கர் காணிகள் தொடர்பில் கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதியிடப்பட்டு அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் குறித்து விரிவாக விளக்கம் அளிக்கப்பட்டது. அத்துடன் தற்போது வர்த்தமானி அறிவித்தலில் உள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதை இடைநிறுத்துவதாக அரசாங்கம் அறிவித்திருப்பது ஏமாற்று வேலை என்று சுட்டிக்காட்டப்பட்டதுடன் அதனை அரசாங்கம் உடனடியாக மீளப்பெற வேண்டியதன் அவசியம் தொடர்பில் தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டது. குறிப்பாக வெறுமனே 3 மாதங்களுக்குள் காணிகள் தொடர்பான உரித்தை நிரூபிப்பதில் தமிழ் மக்கள் முகம் கொடுத்திருக்கின்ற நடைமுறை சிக்கல்கள் பற்றியும் ராஜதந்திரிகளுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. அதேபோன்று காணி உரித்தை நிரூபிப்பதற்கான ஆவணங்கள் உரிமையாளர்களிடம் இல்லாத நிலையில் அதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி அந்த காணிகளை சுவீகரிப்பதை நோக்கமாக கொண்டே அரசாங்கம் இந்த வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டது. வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல், குருந்தூர்மலை விவகாரம், தையிட்டியில் விகாரை நிர்மாணம் என்பன உள்ளடங்கலாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காணி சுவீகரிப்பு முயற்சிகள் தொடர்பில் அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் சுவிட்சர்லாந்து நாட்டு ராஜதந்திரிகளிடம் எடுத்துரைத்திருக்கும் தமிழ் தேசிய பேரவையின் பிரதிநிதிகள் காணி அபகரிப்பையும் தொல்பொருள் அடையாளங்கள் பௌத்தமயமாக்கப்படுவதையும் தடுப்பதற்கு சர்வதேச சமூகம் தலையிட வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி கோவில் அருகே திறக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்தை மூட வலியுறுத்தி சைவ அமைப்புகளின் ஏற்பாட்டில் நேற்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. நல்லூர் கந்தசுவாமி கோவில் முன்பாக ஆரம்பித்த பேரணி யாழ் மாநகர சபை முன்பாக நிறைவடைந்தது. இதன்போது யாழ் மாநகர சபைக்கு முன்பாக திறக்கப்பட்ட அசைவ கடைக்கு எதிராகவும் போராட்டக்காரர்களால் கோஷம் எழுப்பப்பட்டது. குறித்த போராட்டத்தில் சைவ சமய தலைவர்கள், அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள், சைவ சமய ஆர்வலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதன்போது நல்லூர் ஆலய முன்வீதியில் அனுமதியின்றி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள அசைவ உணவகம் உடனடியாக மூடப்பட வேண்டும் என்று தவத்திருவேலன் சுவாமிகள் வலியுறுத்தல் விடுத்துள்ளார். குறிப்பாக போராட்டத்தில் பங்கெடுத்திருந்த சைவ அமைப்புகளைச் சேர்ந்த சிலர் மாநகர சபை ஆணையாளரை சந்தித்து கலந்துரையாடிய போது குறித்த உணவகம் தங்களிடம் எந்தவிதமான அனுமதியும் பெறாமல் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் இந்த மாதம் 9ஆம் தேதி உணவகம் திறந்து வைக்கும் போதுதான் தாம் அதனை அவதானித்ததாகவும் தெரிவித்துள்ளனர். அதன்பின் 13ஆம் தேதி யாழ் மாநகர சபை ஆணையாளர் குறித்த உணவகத்திற்கான அனுமதி பெறப்படும் வரை தற்காலிகமாக மூடுமாறு கோரி கடிதம் ஒன்றை வழங்கியுள்ளார். இருப்பினும் தற்போது வரையில் உணவகம் செயற்பட்டுக் கொண்டிருப்பதாக வேலன் சுவாமிகள் குற்றம் சாட்டியுள்ளார். ஆகவே ஆணையாளரின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாத மதவாத செயற்பாடே இது என்றும் தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலையில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை உணவகத்திற்கான அனுமதி கோரும் கடிதத்தை மாநகர சபையிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்நிலையில் அசைவ உணவகத்திற்கு எதிராக இன்று வழக்கு தாக்கல் செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மீன்பிடி தொழிலை மேம்படுத்துவதற்கும் மீனவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் மீனவ சமூகத்தினருக்கு விபத்து காப்பீடு திட்டத்தை அறிமுகப்படுத்த திட்டமிடப்பட்டது. மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுள்ள மீனவ சமூகத்தினர் தங்கள் பணியின் அபாயகரமான தன்மை காரணமாக விபத்துகளுக்கு ஆளாகும் அபாயம் அதிகம் ஏற்படுகின்றது. புதிய அரசாங்கம் இந்த விடயத்தில் விசேட கவனம் செலுத்தி மீனவர்கள் இந்த தொழிலில் முழுமையாக ஈடுபடுவதை உறுதி செய்வதற்காக இந்த காப்பீடு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார்கள் என்று வேளாண்மை மற்றும் விவசாய காப்பீடு சபை தெரிவித்துள்ளது. கடல் பணியின் போது ஏற்படுகின்ற விபத்துக்கள், இயலாமை மற்றும் பாதகமான வானிலை அல்லது வேறு ஏதேனும் அவசர நிலை காரணமாக உயிரிழப்பு ஏற்பட்டால் மீனவர்களுக்கு இந்த காப்பீடு திட்ட நன்மை வழங்கும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் மிகவும் பின்தங்கிய பகுதியான வவுணதீவு பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் 10 வீட்டு திட்டத்தின் அங்குரார்ப்பண நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. கனடா இலங்கை முன்னாள் வர்த்தக சங்கத்தின் ஏற்பாட்டில் வவுணதீவு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மகளவட்டுவான் மற்றும் செங்கலடியில் அமைக்கப்படவுள்ள 10 வீடுகளுக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. உதவும் பொற்கரங்கள் அமைப்பின் தலைவர் விஸ்வலிங்கம் கணபதிப்பிள்ளை தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு பேச்சாளரும் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ஸ்ரீநேசன் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் வட அமெரிக்க தமிழ் சங்கத்தின் உறுப்பினர் சிவம் வேலுப்பிள்ளை, கனடா விபுலானந்தர் கலைமன்றத்தின் தலைவர் வல் கந்தையா புருஷோத்தமன், சமூக செயற்பாட்டாளர் விஜயராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர். மிக வறிய நிலையில் தகர கொட்டல்களில் வாழும் குடும்பங்கள் இனங்காணப்பட்டு அவர்களுக்கான வீடுகள் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை முன்னாள் வர்த்தக சங்கம் கனடா அமைப்பானது கடந்த 12 வருட காலமாக வடக்கு கிழக்கில் பல்வேறு சமூக நலத் திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
இனிமேல் நாங்கள் முழு பேரும் இருக்க மாட்டோம். விஜய் தான் இந்த வீட்டை கட்டி உங்களுக்கு தருவார். போட்டோ.
சிவன்.
முன்னாள் வர்த்தகர்கள் சங்கம் கனடாக்கு நன்றி சொல்லி இந்த வீடும் இந்த குடும்பமும் இந்த சமூகமும் நல்லா இருக்கணும். எம்பி ஸ்ரீநேசன் இருக்கிற அதில் அவங்கள பார்த்துக்கொள்கிறது நல்லா இருக்கணும்னு சொல்லி வைக்கிறேன். இந்த கல்லை
இதில் இந்த இலங்கை கனடா தள்ளி வைங்க.
இறங்கு.
சிமெண்ட் போட்டீங்களா?
இறைவா, சீரும் சிறப்புமாக சகல செல்வங்களும் பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ்றதுக்கு இந்த வீடு அமையட்டும்.
இராணுவத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையில் நட்புறவை வலுப்படுத்தும் வகையில் இராணுவத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட கரப்பந்தாட்ட போட்டி நேற்று மன்னார் மாவட்ட பொது விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்டத்தில் மன்னார், நானாட்டான், முசலி, மாந்தை மேற்கு மற்றும் மடு ஆகிய 5 பிரதேச பிரிவுகளிலும் தெரிவு செய்யப்பட்ட அணிகளுக்கும் இராணுவத்தின் இரு அணிகளுக்கும் உள்ளடங்கலாக 7 அணிகள் கலந்து கொள்ளும் சுற்றுப்போட்டி இடம்பெற்றது. இராணுவத்தின் 542வது படைப்பிரிவின் கட்டளையிடும் தளபதி பிரிகேடியர் ARC Asurasinghe தலைமையில் குறித்த போட்டி இடம்பெற்றது. குறித்த விளையாட்டு நிகழ்வில் மாவட்ட விளையாட்டு அதிகாரி, மன்னார் பிரதேச விளையாட்டு உத்தியோகத்தர்கள் ஆகியோர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த 12 மணி நேரத்திற்கான பொதுவான வானிலை முன்னறிவிப்பை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. நாடு முழுவதும் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக நிலை பெற்று வருவதாகவும் மேல் சப்ரகமுவ, வடமேல், மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, புத்தளம், நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். வடமத்திய மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை நுவரெலியா நகரத்திற்குள் நுழைகின்ற பல முக்கிய வீதிகளில் அடர்ந்த பனிமூட்டமான நிலை காணப்படுவதால் வாகன போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறுகின்றன. ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் நானு ஓயாவிலிருந்து நுவரெலியா வரையும், நுவரெலியா பதுளை பிரதான வீதியில் நுவரெலியாவிலிருந்து ஹக்கல வரையும், நுவரெலியா கம்பளை பிரதான வீதியில் பம்பரகலை வரையும் இந்த அடர்ந்த பனிமூட்ட நிலை காணப்படுகின்றது. அவ்வப்போது ஏற்படுகின்ற அடர்ந்த பனிமூட்ட நிலை காரணமாக வீதிகளில் வாகனங்களை இயக்கும் போது வாகனங்களின் முன்பக்க பிரதான விளக்குகளை பயன்படுத்தி மிகவும் கவனமாகவும் மெதுவாகவும் வாகனங்களை செலுத்துமாறு நுவரெலியா போலீசார் வாகன ஓட்டுநர்களை கேட்டுக் கொண்டுள்ளனர்.
இதேவேளை நாட்டின் சில பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வருகின்ற மழை காரணமாக 6 மாவட்டங்களுக்கு மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு விடுக்கப்பட்ட மண்சரிவு எச்சரிக்கையானது இன்று பிற்பகல் 2 மணி வரை அமலில் இருக்கும் என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பு தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகள் மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளுக்கும் முதலாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.